வரன் தேடும் உறவுகள் அனைவருக்கும் Subhamangalam Matrimony சார்பாக அன்பான வணக்கங்கள். இது முற்றிலும் இலவச வரன் சேவை. இன்றைய மணமகள் விவரங்களை விரிவாக பார்க்கலாம். மணமகளின் குடும்ப விவரமும் ஜாதக குறிப்பும். மணமகள் பெயர் டி சரண்யா. இவர் பிறந்த ஆண்டு 1991. ராசி மகரம், நட்சத்திரம் உத்ராடம், லக்னம் கன்னி. இவர் இந்து மதத்தை சார்ந்தவர், கவுண்டர் பிரிவை சேர்ந்தவர். மணமகள் நிறம் சிவப்பு, உயரம் 5 அடி, எடை 53 கிலோகிராம். தந்தை பெயர் தண்டபாணி, நகை வேலை செய்து வருகிறார். தாயார் உஷாராணி இல்லத்தரசியாக உள்ளார். தங்கள் மகளின் இரண்டாவது திருமணத்திற்காக மணமகனை தேடும் மணமகள் இவர். இவருக்கு திருமணமாகி குறுகிய காலத்தில் விவாகரத்து ஆகியுள்ளது. குழந்தைகள் ஏதும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். மணமகள் BE ECயில் வரை படித்து உள்ளார். உத்தியோகம் ஏதும் கிடையாது என குறிப்பிட்டுள்ளார். சொந்த ஊர் பூர்வீகம் விருத்தாச்சலம் எனவும் தற்போதைய வசிப்பிடம் விருத்தாச்சலம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இவரை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் உங்களுக்காக தரப்பட்டுள்ளது. மேலும் மணமகளை உங்களுக்கு பிடித்திருந்தால் அல்லது மணமகள் பற்றிய கூடுதல் தகவலை பெற மணமகளின் பதிவு என குறிப்பிட்டு எங்களுடன் மின்னஞ்சல் முகவரியில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் Tamil மட்டும் பேச தெரிந்த மணமகன் தேவை எனவும் சேலம், விழுப்புரம் சுற்றியுள்ள வரன் சம்மதம் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.